வாழ்வில்லை, உம் வழி துணை இல்லாமல் பயணம் இல்லை, உம் தூண்டுதல் இல்லாமல் இறைவேண்டல் இல்லை, உம் பிரசன்னம் இல்லாமல் நிலை வாழ்வில்லை. ஆவியே தூய ஆவியே, என் தாகம் தினம் தீர்க்கும் அருளூற்றே. ஆவியே தூய ஆவியே, என் தாகம் தினம் தீர்க்கும் அருளூற்றே. தூயவர்களே, இறைவனின் உரிமை சொத்தான மக்களே, இன்று நாம் அனைவரும் ஒரு நல்ல நிகழ்வு, திருமணம் என்ற அருட்சாதனம் நிறைவேற இருக்கின்றது. இந்த நிகழ்விலே இணைந்து ஜெபிக்க வந்திருக்கின்றோம். இறைவனுடைய விருப்பம் 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம், எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். ஆனா இங்க இருக்கிற யார் முகத்திலும் சிரிப்பே இல்லை. மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்றேன், அவ்வளவு என்ன சோகமா உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. சேவியர் பிரவீன், சந்தோஷமா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்க? ஓகே. சகாய பிரின்சி, ஹாப்பி, வெரி குட். அந்த சிரிப்பு மட்டும் மிஸ் ஆகுது. அதனால எப்பொழுதுமே மகிழ்ச்சியா இருங்கள். இந்த திருநிகழ்வு சோகத்தின் அடையாளம் இல்லை. இந்த திருநிகழ்வு வந்து மகிழ்ச்சியின் கொண்டாட்டம். அதிலும் இது ரெட்டிப்பு மகிழ்ச்சி, திருமணம் என்ற அருட்சாதனம். எனவே மகிழ்ச்சியோடு இந்த திருநிகழ்வில் பங்கேற்க உங்களை அழைக்கின்றேன். எல்லாருடைய முகத்திலும் மகிழ்ச்சி வரணும் அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படணும். அந்த எதிர்பார்ப்பு இப்பொழுது நிறைவேற்றப்படும். நீங்க எதிர்பார்க்கறது என்ன? எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, ஆனா பொண்ணு மாப்பிள்ளை கூப்பிடலையே, அவ்வளவுதானே. இப்போ உங்களை கூப்பிடுவாங்க. ரெண்டு பேரும் அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க. அப்படியே அவங்க பக்கம் திரும்புங்க. கரங்களை குவித்து எல்லாரும் எங்க திருமணத்திற்கு வாருங்கள் என்று வரவேற்றுங்க. அவங்க வரவேற்கிறாங்க, நீங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்தலாம். நன்றி. அமர்வோம். பாத்தீங்களா, எல்லாரும் அப்படியே ஹாலஜன் பல்பு எரியிற மாதிரி பளிச்சுன்னு சிரிச்சிட்டாங்க. மகிழ்ச்சியோடு நாம் இந்த நிகழ்விலே பங்கெடுக்க வந்திருக்கின்றோம். இந்த நிகழ்விலே இவர்கள் இருவரும் நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிக்க நாம் அனைவரும் வந்திருக்கின்றோம். இன்று பொதுக்காலத்தின் 34ஆம் ஞாயிறு. ஒரு சிலர் திருப்பலிக்கு போயிட்டு தான் வந்திருப்பீங்க. கிறிஸ்து அரசர் பெருவிழா. நம்முடைய அரசர் எப்படிப்பட்ட அரசர் என்றால், நான் எப்படி இருக்கிறேனோ அதே போல என் மக்களும் இருக்க வேண்டும். நான் என்ன விரும்புகிறேனோ அதை என் மக்கள் செய்ய வேண்டும். என்னுடைய விருப்பப்படி என் மக்கள் வாழ வேண்டும் என்று விரும்புபவர் தான் அரசர். அந்த அரசரை தான் நாம் இன்று கொண்டாடுகின்றோம். நம்முடைய அரசர் பழிவாங்குகிற அரசர் அல்ல, தண்டனை வழங்குகிற அரசர் அல்ல, மாறாக அவர் தாழ்ச்சியில் வாழுகிற ஒரு அரசர். அவர் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு அரவணைத்து வாழுகிற ஒரு அரசர். இந்த அரசருக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது. அந்த விருப்பம் சீராக்கின் ஞான நூல் 25ஆம் அதிகாரம் 1வது வசனம். மூன்று முக்கியமான விருப்பங்கள். ஆனால் இன்று வரை அந்த விருப்பங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த விருப்பத்தில் ஒரு விருப்பம் இந்த திருமணத்தின் வழியாக நிறைவேற வேண்டும் என்று இன்று கிறிஸ்து அரசர் ஆசைப்படுகிறார். அந்த விருப்பங்களில் முதல் விருப்பம் இறைவனுடைய விருப்பம். இறைவன் விரும்புவது இது மனிதர் முன்பும் கடவுள் முன்பும் அழகானது. முதலிலே உடன் பிறப்புகளிடையே காணப்படும் ஒற்றுமை இருக்கான்னு கேட்டேன்னா நிறைய பேர் இல்லைன்னு தான் பதில் சொல்லுவோம். அதுக்குரிய காரணம் என்னன்னு கேட்டா அதுக்கும் காரணம் இருக்கும். அண்ணன் தம்பி ஏன் ஒற்றுமையா இல்ல எல்லாருக்குமே தெரியும். அதுல இந்த கேள்வியை நான் ஒரு இடத்தில் கேட்ட பொழுது அண்ணன் தம்பிக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஆனால் கடவுள் விரும்புவது ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று. ஏன் ஒற்றுமை இல்லை என்று கேட்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில் சொன்னாங்க. இங்கேயும் அதே பதில் சொல்லுவீங்க, பணம், சொத்து, நகை, அவ்வளவுதான். அதுல ஒரு பதில் வித்தியாசமான பதில் வந்தது. என்ன பதில் என்றால், ஃபாதர் வீட்டுக்கு வந்த மருமக தான் இத்தனைக்கு காரணம் அப்படின்னு. வீட்டுக்கு வந்த மருமகளா என்னம்மா சொல்ற? ஆமா ஃபாதர், நாங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்ன உன் அண்ணன் பேசக்கூடாது, உன் தம்பிகிட்ட பேசக்கூடாது, உங்க அப்பா அம்மா வரக்கூடாது, இவங்க வரக்கூடாது, அவங்க போகக்கூடாது, இப்படி கண்டிஷன் போடுறதே நாங்க தான் ஃபாதர் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அப்ப அந்த அம்மாட்ட, ஏமா உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு? 6 மாசம் தான் ஃபாதர் ஆகுது. 6 மாசத்துல மிக தெளிவான பதில், கடவுள் விரும்புகிற உடன்பிறப்புகளிடையே ஏற்படுகிற ஒற்றுமை இல்லாமல் போவதற்கு காரணம் பல காரணங்கள் இருந்தாலும் வீட்டிற்கு வருகிற மருமகள் என்று ஒரு காரணத்தை சொன்னார்களே. திருமதியாக போகின்ற சகாய பிரின்சி அவர்களே, உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த திருமண நல்வாழ்த்துக்கள். இரண்டாவது இறைவனுடைய விருப்பம் அடுத்திருப்பாரோடு ஏற்படுகிற நட்பு. அந்த நட்பு இருக்கிறதா என்று யோசித்து பார்த்தால் இந்த நட்பு ஆதாயம் இல்லாமல் எங்கும் இருக்க போவதில்லை. ஆதாயத்தை எதிர்பார்த்து செயல்படுகிற நட்பாக எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. அதிலும் நட்பு என்பது ஜாதியை அடிப்படையாக கொண்ட நிலையிலும் மாறிக்கொண்டிருக்கிறது, மதத்தை அடிப்படையாக கொண்ட நிலையிலும் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படித்தான் அடுத்திருப்பாரோடு ஏற்படுகிற நட்பு நம்மிடம் இருக்கிறது. ஆனால் நம் இறைவன் என்ன சொன்னார் என்றால், நம் அரசர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்றால், அவரே சொல்லியிருக்கிறார், நான் இஸ்ரவேல் குலத்தில் காணாமல் போன ஆடுகளை தேடி வந்திருக்கிறேன் என்று. ஆனால் நம் மத்தியிலே நட்பு அதுவும் ஒரு கேள்விக்குறி. மூன்றாவதாக மூன்றாவதாக மிக முக்கியமானது, இறைவன் விரும்புவது தங்களுக்குள்ளே ஒன்றி வாழுகிற கணவன் மனைவியர். இது இறைவனுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம் அல்ல. தங்களுக்குள்ளே ஒன்றி வாழும் கணவன் மனைவியர் என்று வரும்போது அந்த ஒன்றிப்பு எதனால் பிளவுபடுகிறது, அந்த ஒன்றிப்பு பிளவுபடுவதற்கு காரணம் என்ன என்று 2025ஆம் ஆண்டு 21வது நூற்றாண்டிலே சிந்தித்து பார்த்தோம் என்றால், இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வந்தது போல கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும். இந்த ஒன்றிப்பு இல்லாமல் போவதற்கு காரணம் யார் என்றால், நாம் வீட்டில் வளர்க்கிற பசுமாடு அல்ல, நாம் வீட்டில் வளர்க்கிற எருமை மாடும் அல்ல, செல்ல பிராணியான நாயும் அல்ல, நாம் கண்டு பயப்படுகிற பேயும் அல்ல, பிசாசும் அல்ல. கணவன் மனைவியருக்குள்ளே அந்த ஒன்றிப்பு இல்லாமல் போவதற்கு காரணம் கடவுள் இணைத்ததை மனிதன் தான் பிரிக்கிறான், மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது. இறைவனுடைய விருப்பம் ஒன்றி வாழ வேண்டும் என்று. ஆனால் அந்த ஒற்றுமை சீர்குலைகிறது என்றால் அதற்கு காரணம் இந்த 21ஆம் நூற்றாண்டில் ஒரு சில காரணங்கள் இருக்கிறது. இந்த காரணங்களை நான் பல்வேறு திருமண திருப்பலிகளில் சொல்வதுண்டு, இங்கும் அதையே சொல்கிறேன். ஏற்கனவே திருமண திருப்பலிக்கு வந்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் காதை அடைத்துக் கொள்ளலாம். மீண்டும் அதைத்தான் சொல்ல போகின்றேன். என்னவென்றால், கடவுள் இணைத்ததை முதன் முதலிலே இந்த 21ஆம் நூற்றாண்டிலே கடவுள் இணைத்ததை திரு சேவியர் பிரவீன் மற்றும் திருமதியாக போகிற சகாய பிரின்சி இவர்கள் இருவருடைய செல்போன் பிரிக்காதிருக்கட்டும். கடவுள் உங்களை இணைக்கிறார், உங்களுடைய செல்போன் பிரிக்காதிருக்கட்டும். இன்றிலிருந்து சேவியர் பிரவீன் உங்களுடைய செல்போனில் இருக்கிற பேட்டர்ன், நியூமரிக் அல்லது ஃபேஸ் அன்லாக் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், நியூமரிக் என்றால் சகாய பிரின்சியின் பிறந்த நாள், பிறந்த வருடம், பிறந்த தேதியாகத்தான் இருக்க முடியும், இருக்க வேண்டும். ஃபேஸ் அன்லாக் என்றால் உங்களுடைய மொபைல் போன் ஓபன் ஆகணும் அப்படின்னா அந்த சகாய பிரின்சி மொபைல் போனை பார்த்து சிரிச்சாதான் ஓபன் ஆகணும். இப்படி இருந்தால் மட்டும் உங்களுக்குள் ஒற்றுமை நிலைத்திருக்கும். கடவுள் இணைத்ததை உங்களுடைய செல்போன் பிரிக்காது இருக்கட்டும். நீங்கள் எந்த வகையான மொபைல் போன் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் உங்களுக்குள் ஒளிவு மறைவு என்பது இருக்கக்கூடாது. அதுதான் முதலில் உங்களை 21ஆம் நூற்றாண்டில் பிரிக்கக்கூடிய விஷயம். ஏனென்றால் இன்று எப்படி நடக்கிறது என்றால், இது என்னுடைய போன், அது உன்னுடைய போன், ஏன் அனுமதி இல்லாம நீ தொடாத, ஓ அனுமதி இல்லாம நான் தொட மாட்டேன். ஆனா நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியர். எப்படி இருக்கும் வாழ்க்கை? முதலில் கடவுள் இணைத்ததை உங்களுடைய மொபைல் போன் பிரிக்காது இருக்கட்டும். வாழ்த்துக்கள் சேவியர் பிரின்சி, மொபைல் போன் பிரிக்காது இருக்கட்டும். இரண்டாவது, கடவுள் இணைத்ததை மாப்பிள்ளையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அப்படியே கொஞ்சம் எந்திரிச்சு நிக்கிறீங்களா?
கடவுள் இணைத்ததை மாப்பிள்ளையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் பிரிக்காத இருக்கட்டும். அதனால இன்னைக்கு திருமணம் நீங்கள் முடிந்து வீட்டிற்குள் நுழையும் போது கண்டிப்பா ஆரத்தி எடுப்பீங்க. ஆரத்தி எடுக்கும் போது மணமகளே மருமகளே வா வா அப்படின்னு ஒரு பாட்டை போடுவோம் இல்லையா? அந்த பாட்டு போடும்போது ஆரத்தி எடுக்கிற நீங்கள் என்ன நினைக்க வேண்டும் என்றால், மணமகளே மருமகளே வா வா என்று அல்ல, என் மகளே என் மகளே வா வா என்று நீங்கள் அழைத்தால் அவர்கள் மனதில் வாழ்க்கையில் ஒற்றுமை நிலைத்திருக்கும். எனவே கடவுள் இணைத்ததை மாப்பிள்ளையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் பிரிக்காதிருக்கட்டும். உங்கள் இருவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மூன்றாவதாக, கடவுள் இணைத்ததை பெண்ணை பெற்றெடுத்த பெற்றோர்கள் பிரிக்காதிருக்கட்டும் என்று சிந்திக்கலாமா? கடவுள் இணைத்ததை மணமகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் பிரிக்காது இருக்கட்டும். ஏன்னா அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை என்ன நடக்கிறது என்றால், புகுந்த வீட்டிற்கு அனுப்புவதற்கு முன்பு ஆறி போன காபியை அரை மணி நேரம் ஆற்றுகிற பரம்பரையான ஒரு சில பழக்க வழக்கங்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆறி போன காபியை அப்படியே அரை மணி நேரம் ஆத்தி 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 காதுல மந்திரம் ஓதி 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 அனுப்பி குடும்பத்தை பிரிக்கிற பல நிகழ்வுகள் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்றும் பல இடங்களிலே பெண்ணை கட்டி கொடுத்து விட்டு இன்று பெண் வந்து தன்னுடைய தாய் தந்தையர் வீட்டில் தான் இருக்கு. என்னன்னு கேட்டா, ஏன் பொண்ணு அவங்க கூட எல்லாம் வாழாது, நீங்க மட்டும் எப்படி வாழ்ந்தீங்க? அவங்கள வாழ விடுறது இல்ல. கேட்டா எதுவா இருந்தாலும் ஓடி வந்துருது, ஓடி வந்துருது, ஓடி வந்துருது, மந்திரம் ஓதுறது. இவை எதுவுமே இல்லாமல் அவர்களை நிம்மதியாக வாழ விட வேண்டும். எனவே கடவுள் இணைத்ததை பெண்ணை பெற்றெடுத்த பெற்றோர்கள் பிரிக்காதிருக்கட்டும். உங்கள் இருவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். நான்காவதாக, கடவுள் இணைத்ததை திருப்பலி நிறைவேற்றுகிற சாமியார்கள் பிரிக்காதிருக்கட்டும். எங்களுடைய வேலை இன்னைக்கு சாட்சியா இருக்கிறது மட்டும்தான். இவங்க கொடுக்க போகிற வாக்குறுதி எங்க கிட்ட இல்ல. இவங்க இரண்டு பேரும் கொடுக்க போகிற வாக்குறுதி அங்க. எனவே வாக்குறுதி அவரிடம், நாங்கள் வெறும் சாட்சிகள் தான். அதனால ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க தான் இன்னைக்கு பிரசங்க வச்சீங்க, என்ன பேசி பிரச்சனையை முடிச்சு விடுங்க. வராதீங்க, வராதீங்க, வந்துடாதீங்க. கடவுள் இணைத்ததை சாமியார்கள் பிரிக்காதிருக்கட்டும். எங்க வேலை அது இல்ல. எங்களுடைய வேலை சாட்சியாக இருந்து ஒன்றாக வாழ இறைவனிடம் ஜெபிப்பது மட்டும்தான். அதனால எங்களிடம் வர வேண்டாம். இன்றோடு எங்கள் வேலை முடிகிறது. கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். மறையுரையாற்றுகிற நான் மாப்பிள்ளைக்கு சொந்தமா இருந்தாலும் மாப்பிள்ளையே உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். இப்படி இருப்பதுதான் நல்லது. கடவுள் இணைத்ததை சாமியார்கள் பிரிக்காதிருக்கட்டும். அதனால நீங்கள் இந்த திருமண வாக்குறுதி கொடுக்கும் போது மிக தெளிவாக அந்த வார்த்தையை புரிந்து கொண்டு திருமண வாக்குறுதியை கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரை இப்படித்தான் இருக்கிறது. ஆனால் மாறிவிடக் கூடாது. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் இப்படித்தான் வாக்குறுதி கொடுக்க வேண்டும். எனவே நீங்கள் வாக்குறுதி கொடுக்கும் போது இரண்டு பேருமே எப்படி கொடுக்க கூடாது என்றால், இன்பத்தில் நான் உன்னோடு இருப்பேன், துன்பத்தில் என் அம்மா வீட்டுக்கு ஓடி விடுவேன், வாக்குறுதி அது அல்ல. உடல் நலத்தில் நான் உன்னோடு இருப்பேன், உனக்கு நோய் வந்தால் நான் என் அம்மா வீட்டுக்கு ஓடி விடுவேன், வாக்குறுதி அது அல்ல. அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, என் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும். அப்படித்தான் சொல்ல வேண்டுமே ஒழிய, என் அம்மா எப்பொழுதெல்லாம் ஆமாம் என்று சொல்லுகிறாரோ அப்பொழுதெல்லாம் உன்னை நேசிக்கவும், எங்க அம்மாவுக்கு கோபம் வந்தால் உன்னை மிதிக்கவும், தேவைப்பட்டால் எங்க அம்மா சொன்னா மட்டும் உன்னை மதிக்கவும் வாக்களிக்கிறேன். இந்த வாக்குறுதி நீங்கள் கொடுக்க போவது அல்ல. நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி கடவுளிடம் இந்த வாக்குறுதியை கொடுக்க போகிறீர்கள். எனவே கடவுள் இணைத்ததை எந்த ஒரு சாமியாரும், இங்க இருக்கிற சாமியாருங்க மட்டும் இல்ல, எந்த சாமியாரும் பிரிக்காத இருக்கட்டும். அதிலும் நம் பங்கை சேர்ந்த பங்கு சாமியாரும் பிரிக்காத இருக்கட்டும். பங்கு சாமியாரை ஃப்ரீயா விட்டுருங்க, அவரை போட்டு தொந்தரவு பண்ண வேண்டாம், அவரும் பிரிக்காத இருக்கட்டும். அடுத்து நாங்க மட்டும் சிக்கனா பத்தாது, இன்னொரு குரூப் இருக்கு. கடவுள் இணைத்ததை அருள் சகோதரிகள் பிரிக்காத இருக்கட்டும். அருள் சகோதரிகள் தயவு செய்து குடும்பங்களில் நுழைந்து கும்மி அடிக்காமல் இருந்தாலே போதும், அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து விடுவார்கள். ஏன் சொல்லுகிறேன் என்றால், இதுவும் பல குடும்பங்களில் நடக்கிறது. ஒரு குடும்பம் பிரிந்து போவதற்கு காரணம் என்னவென்று ஆராய்ந்து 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 தோண்டி தோண்டி பார்த்தால் கடைசியில் ஒண்ணு ஒரு சாமியார் இருப்பாரு, நம்ம ஒரு சிஸ்டர் இருப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் அமைதி ஆயிட்டாங்கன்னா அவங்க நிம்மதியா வாழ்ந்து விடுவார்கள். இது நான்காவது, அஞ்சாவது குரூப். ஆறாவது கூட்டம், கடவுள் இணைத்ததை வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டு போட்டுக்கொண்டு என்னது என் பொண்ணு அடிச்சிட்டானா அப்படின்னு வந்து பஞ்சாயத்தே இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்கள், பஞ்சாயத்து தேர்தல் இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் வரிந்து கட்டி கொண்டு இவர்கள் மத்தியில் வந்து பஞ்சாயத்து செய்கிறேன் என்று கும்மி அடிக்காமல் இருந்தாலே போதும், அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து விடுவார்கள். எனவே கடவுள் இணைத்ததை வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அணிந்து கொண்டு வருகிற தேர்தலே இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் பிரிக்காதிருக்கட்டும். கடவுள் இணைத்ததை கொசுர சேலை கட்டி கொண்டு மூக்கை உறிஞ்சு கொண்டு கண்ணை கசக்கிக் கொண்டு என் பிள்ளையை இந்த பாடுபடுத்திட்டாங்களே என்று கூட்டமாக வந்து கும்மி அடிக்கும் பஞ்சாயத்து தலைவிகள் பிரிக்காதிருக்கட்டும். இதுதான் அவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஜெபம். இதுதான் இறைவன் விரும்புவது. தங்களுக்குள்ளே ஒன்றி வாழும் கணவன் மனைவியர் நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இதைத்தான் இயேசுவும் யோவான் எழுதிய நற்செய்தியிலே 21ஆம் அதிகாரத்திலே பேதுரு இயேசுவிடம் கேட்ட கேள்விக்கு இயேசு பதில் சொல்வார். பேதுரு என்ன கேட்பார்னா, இந்த யோவானை பார்த்து இவனுக்கு என்ன ஆகும் என்று கேட்பார். அப்பொழுது இயேசு சொல்வார், அவனுக்கு என்ன ஆனா உனக்கு என்ன, அவன் இருந்தா என்ன செத்தா என்ன, நீ உன் வேலையை பாரு அப்படின்வார். இதேதான் நம்ம வேலையும்.
அவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். அதைத்தான் 2 தெசலோனிக்கர் பவுலடியார் சொல்லுகிறார். 2 தெசலோனிக்கர் 3வது அதிகாரத்தில் அவர் மீண்டும் சொல்லுகின்றார், நான் கேள்விப்படுகிறேன் ஒரு சிலர் உங்களுடைய வேலைகளை விட்டுவிட்டு அடுத்தவர்களுடைய வேலைகளை தலையிடுவதாக நான் கேள்விப்படுகிறேன். அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, அவரவர் அவரவர் வேலையை பார்த்துக் கொண்டு உங்கள் வழியாக நீங்கள் உழைத்து உண்ணுங்கள், அடுத்தவர்கள் வேலைகளில் தலையிடாதீர்கள். இதைத்தான் இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தங்களுக்குள் ஒன்றி வாழும் கணவன் மனைவியர் வாழ வேண்டும் என்றால் நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு நிம்மதியா வாழ்ந்தனாலே போதும். வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும், அருள் தந்தையர்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நாம் அனைவரும் அவர்கள் வாழ உதவி செய்வோம் என நம்புகிறேன். கடவுளுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என நம்புகிறேன். நம்பலாமா? அவங்க ரெண்டு பேரும் எழுப்பணும்னா மட்டும் கை தட்டிங்க. இப்ப யாருமே கை தட்ட மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நமக்கு குத்துது அப்படிங்கிறனால கை தட்ட மாட்டேங்கிறோம் இல்லையா? கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும். இந்த நிலைகளில் எல்லாம் நீங்கள் கடந்து வர வேண்டும். அதுதான் எங்களுடைய விருப்பம். நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். அடுத்து இங்க இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக திருமணம் எல்லாம் முடிந்த பிறகு அங்க மண்டபத்துக்கு போனோன்னு அவங்க முட்டி போட்டிருப்பாங்க, இல்லை நின்றுட்டு இருப்பாங்க. வாழ்த்து சொல்லுவோம். என்னமா வாழ்த்து சொல்லுவோம்? 16 பெற்று 16 தெரிஞ்சவங்க யாராவது கை தூக்கணும். ஒண்ணு ஒண்ணு. ஆனா எல்லாரும் எப்படி வாழ்த்துறோம்? 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. ஆனால் இந்த நாளிலே நாங்கள் உங்களை வாழ்த்துவது, நீங்கள் இருவரும் தூய ஆவியின் கனிகளை பெற்று வளமோடு வாழுங்கள். கலாத்தியர் 5:22, 23 வசனங்கள். தூய ஆவியின் கனிகள். நான் சொல்ல சொல்ல அப்படியே நீங்க ரிப்பீட் பண்ணலாமா? நான் சொல்றேன், அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க. அப்படியே ரெண்டு பேரும் எந்திரிச்சு நில்லுங்க. அவங்கள பார்த்து திரும்பி நில்லுங்க. உங்களுடைய வலது கரங்களை இவங்களை நோக்கி நீட்டுங்க. நான் சொல்லுகிற இந்த வரங்களை அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் இவற்றை பெற்று வளமோடு வாழுங்கள். அவர்கள் இரண்டாவது உங்களுக்குரிய வாழ்த்து, இன்னொரு வாழ்த்து என்னவென்றால் தூய ஆவியின் வரங்கள். ஞானம், புத்தி, விமரிசையுடன் அறிவு, திடம், பக்தியும் தெய்வ பயமான வரங்கள் ஏழும் எமக்கு ஈவாயே.
இந்த 7 ஆவியின் கொடைகளை பெற்று நீங்கள் வளமோடு வாழ நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் எப்பொழுதுமே மனமகிழ்வோடு வாழ வேண்டும். அதோடு யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிற வார்த்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அவரை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம். ஆண்டவர் ஒருவரை மட்டும் நம்பினால் போதும். அவரை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது. உறவுகள் வருவார்கள், போவார்கள். வீட்டுக்கு வீடு வாசப்படி அவங்க உங்களுக்கு 1000 பிரச்சனை. உங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு யார் வரப்போறதில்லை. கடவுள் மட்டும்தான் உங்களுக்கு எல்லாம். எனவே அவரை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதை உணர்ந்து வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். சீராக்கின் ஞானநூல் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆண்டவரை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள், அவரை விட்டு விலகிச் செல்லாதீர்கள். உறவுகளை பிடித்துக் கொள்ள முயற்சி செய்யாதீர்கள். அவர்கள் வருவார்கள், போவார்கள். ஆனால் நீங்கள் பிடிக்க வேண்டியது ஆண்டவரை மட்டும்தான். ஆண்டவரை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள், அவரை விட்டு விலகி செல்லாதீர்கள். இது எங்களுடைய வாழ்த்துக்களும் ஜெபங்களும் பாராட்டுகளும் உங்களுடைய வாழ்வுக்காக. இறுதியாக திருவிவிலியம் நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். திருவிவிலியம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். கண்டிப்பா வீட்டுல பைபிள் இருக்கணும். தூசு தட்டி எடுக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு இறைவார்த்தையை படிங்க. ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த திருவிவிலியம் முழுவதும் படிக்க வேண்டும் என்றால் கடவுள் கொடுத்த 10 வாக்குறுதிகள் நினைவில் இருந்தால் போதும். அந்த 10 வாக்குறுதிகளில் 3 வாக்குறுதிகளை இப்பொழுது நான் உங்களிடம் சொல்லுகிறேன். நீங்கள் இருவரும் ஒருவர் மற்றவரை பார்த்து அந்த வாக்குறுதியை கொடுக்க வேண்டும். அதோடு மறைவுரையை நான் முடித்துக் கொள்கிறேன். மைக் இருந்தா கொஞ்சம் கொடுங்க அவங்க ரெண்டு பேர் கையிலையும். பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட மைக் கொடுங்க. செய்கிறேன், பாரபட்சமின்றி அன்பு செய்கிறேன். நான் உங்களை எந்த ஒரு நிலையிலும் தாழ்ந்தவராக கருதவில்லை. எல்லோரையும் நான் முழுமையாக நிபந்தனை இல்லாமல் அன்பு செய்கிறேன். இந்த அன்பை தான் நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு வெளிப்படுத்த வேண்டும். அப்படியே சேவியர் மைக்ல சத்தமா எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி அவங்க பேரை சொல்லி நான் உங்களை அன்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி.
சகாய பிரின்சி, நான் உங்களை அன்பு செய்கின்றேன்.
அதாவது அவங்கள பாருங்க, பிரின்சி நீங்களும் அவங்கள பாருங்க. ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் நோக்க வேண்டும். அவளும் நோக்கினால், அவளும் நோக்கினால். இப்பொழுது சொல்லுங்க.
சகாய பிரின்சி, நான் உங்களை அன்பு செய்கின்றேன்.
அப்படியே நீங்க ரிப்பீட் பண்ணுங்க.
சேவியர் பிரவீன், நான் உங்களை அன்பு செய்கிறேன்.
வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த அன்பில் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். இந்த அன்பு செய்கிறேன் என்ற வார்த்தையை நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் கருதுகிறது என்னவென்றால், இந்த வார்த்தை தமிழில் சொன்னால் நல்ல வார்த்தை, ஆங்கிலத்தில் சொன்னால் கெட்ட வார்த்தை. ஆங்கிலத்தில் என்னது? என்னது? இங்கிருந்து தான் வருது. ஆங்கிலத்தில் I love you அப்படின்ற வார்த்தை இப்ப ஆங்கிலத்துல சொல்ல போறாங்க. ரெண்டு பேருமே படிச்சவங்க, அதனால ஆங்கிலத்தில் சொல்ல போறாங்க. எப்படி சத்தமா? இப்ப தமிழ்ல சொன்ன அளவுக்கு அதிகமான சத்தத்தோட அந்த வார்த்தை வரணும். ஏனென்றால் I love you என்பது கெட்ட வார்த்தை அல்ல, அதுதான் நம்முடைய வாழ்க்கை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
Sagaya Princy, I love you.
Super. இப்பதான் சிரிக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க. வாழ்த்துக்கள். இது முதல் வாக்குறுதி. இதன்படி நீங்கள் இறுதி வரை இருக்க வேண்டும். இரண்டாவது இறைவன் சொல்லுகிற வார்த்தை, வாக்குறுதி என்னவென்றால், நான் உங்களை நம்புகிறேன். நீங்க என்னை ஏமாத்தணும்னு நினைச்சா நான் உங்களை நம்புகிறேன். நீங்கள் என்னை மறுதலித்தாலும் நான் உங்களை நம்புகிறேன். நீங்கள் என்னை காட்டிக் கொடுத்தால் நம்புகிறேன். இது கடவுள் கொடுக்கிற வாக்குறுதி. இந்த வாக்குறுதியை இப்பொழுது இவர்கள் இருவரும் ஒருவர் மற்றவரிடம் சொல்ல போகிறார்கள். நம்புகிறேன் என்று சொல்வதற்கு முன்பு யாரு என்ன சொன்னாலும், என் மனைவியை பற்றி யார் என்ன சொன்னாலும் என் மனைவியை நான் நம்புறேன், அது ரொம்ப முக்கியம். அதே போல என் கணவரை பற்றி யார் என்ன சொன்னாலும் என் கணவரை பற்றி எனக்கு தெரியும், நான் என் கணவரை நம்புகிறேன் என்ற மன உறுதியோடு இப்பொழுது நீங்கள் சொல்ல போகிறீர்கள். அப்படியே அவங்கள பார்த்து சேவியர், நீங்க என்ன பண்ணணும், அவங்க பேரை சொல்லி நான் உங்களை முழு மனதோடு நம்புகிறேன்.
சகாய பிரின்சி, நான் உங்களை முழு மனதோடு நம்புகின்றேன்.
வாழ்த்துக்கள். மூன்றாவது வாக்குறுதி இதோடு நிறைவு செய்து கொள்வோம். மூன்றாவது வாக்குறுதி, இறைவன் சொல்லுகிறார், நான் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறேன். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன். பணக்காரனா ஏற்றுக்கொள்கிறேன், பதவியில் இருக்கிறியா ஏற்றுக்கொள்கிறேன், ஒண்ணுமே இல்லையா ஏற்றுக்கொள்கிறேன், வீட்டுக்கு முன்னாடி கார் நிக்கிறா ஏற்றுக்கொள்கிறேன், கார் இஎம்ஐல வாங்கினியா ஏற்றுக்கொள்கிறேன், கார் என்ன கடல்ல இருக்குதா ஏற்றுக்கொள்கிறேன். இப்படித்தான் அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். நீ நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன், எந்த நிலையில் இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன். இதுதான் நம் கடவுள் நமக்கு கொடுக்கிற வாக்குறுதி. அதே வாக்குறுதியை இப்பொழுது இவர்கள் இருவரும் ஒருவர் மற்றவரிடம் சொல்ல போகிறார்கள். ஏற்றுக்கொள்கிறேன், பலங்களோடும் பலவீனங்களோடும் ஏற்றுக்கொள்கிறேன். இதுதான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. எனவே சேவியர் அவர்கள் உடனடியாக தனக்கு மனைவியாக போகின்ற பிரின்சியை பார்த்து அவர் சொல்ல வேண்டிய வார்த்தை, பெயரை சொல்லி, உங்களை உங்கள் பலங்களோடும் பலவீனங்களோடும் ஏற்றுக்கொள்கிறேன்.
சகாய பிரின்சி, உங்களை உங்கள் பலங்களோடும் பலவீனங்களோடும் ஏற்றுக்கொள்கின்றேன்.
சேவியர் பிரவீன், நான் உங்களை பலங்களோடும் பலவீனத்தோடும் ஏற்றுக்கொள்கிறேன்.
இதுதான் இவர்களுடைய வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை வளமையாக அமைய இறைவனை நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த வாக்குறுதியை நிலைத்து நில்லுங்கள். இறைவன் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இங்கு வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் நம் குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.